பிரதமர் narendramodi நாளை அரசுமுறை பயணமாக புதுதில்லியிலிருந்து குவைத் புறப்பட்டுச் செல்கிறார். 43 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் குவைத் செல்வது இதுவே முதன்முறையாகும். தனது பயணத்தின் போது இந்தியா குவைத் இடையே உள்ள உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து பிரதமர் அந்நாட்டு மன்னர் ஷேக் மெஷாலுடன் முக்கிய ஆலோசனை நடத்தவுள்ளார். குவைத் மன்னரின் அழைப்பின் பேரில் பிரதமர் இந்த பயணம் மேற்கொள்வது சிறப்பம்சமாகும். தமது பயணத்தின் போது குவைத்தில் வாழும் இந்திய வம்சாவளியினருடன் அவர் கலந்துரையாட உள்ளார். இதனிடையே பிரதமர் narendramodi யின் குவைத் பயணம் குறித்து தில்லியில் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செயலாளர் அருண்குமார் சாட்டர்ஜி செய்தியாளர்களிடம் விளக்கமளித்தார். அப்போது பேசிய அவர், குவைத் மன்னருடன் கலந்துரையாடும் பிரதமர் அங்கு பணிபுரியும் இந்திய தொழிலாளர்களின் நலன் குறித்தும் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று குறிப்பிட்டார். கடந்த 1981ஆம் ஆண்டு அப்போதைய பிரதமராக இருந்த மறைந்த இந்திரா காந்தி குவைத் நாட்டிற்கு அரசுமுறை பயணமாக சென்றது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் 7 மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டதாக நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தொடர் குறித்து தில்லியில் செய்தியாளர்களிடம் விளக்கம் அளித்த அமைச்சர், மக்களவையில் மொத்தம் 54% அலுவல்களும் மாநிலங்களவையில் 40% அலுவல்களும் நடைபெற்றதாக குறிப்பிட்டார். இது மிகவும் வேதனை அளிப்பதாக கூறிய அமைச்சர், எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபடுவது கண்டனத்துக்குரியது என்றும் கூறினார். இந்த தொடரில் மொத்தம் 7 மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டதாக கூறிய அவர், மக்களவையில் 4 மசோதாக்களும் மாநிலங்களவையில் 3 மசோதாக்களும் நிறைவேற்றப்பட்டதாக அவர் தெரிவித்தார். மாணவர்களிடையே தேர்வு பயத்தை போக்கும் வகையில் பிரதமர் narendramodi ஆண்டுதோறும் கலந்துரையாடல் நடத்தி வருகிறார். பிரதமரின் தனித்துவமான தேர்வு குறித்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியின் 8வது பதிப்பு அடுத்த மாதம் நடைபெறவுள்ளது. இதற்கான பதிவு ஏற்கனவே தொடங்கிவிட்ட நிலையில் மாணவர்கள் MyGov இணையதளத்தில் அடுத்த மாதம் 14ஆம் தேதி வரை பதிவு செய்யலாம். மாணவர்களிடையே தேர்வு குறித்த அழுத்தத்தை குறைத்து மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோரை ஊக்குவிக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சி அமைந்துள்ளது. இதுகுறித்து மத்திய கல்வி அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு வினாடி வினா போட்டி ஒன்றை வகுத்துள்ளதாக கூறியுள்ளது. கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு பதிவு செய்யும் போது மாணவர்கள் தங்களுக்கான கேள்விகளை தேர்வு செய்து பிரதமரிடம் அதற்குரிய பதிலை பெறலாம் என்றும், தேர்வு குறித்த அழுத்தம், எதிர்கால விருப்பம், பொதுவான வாழ்க்கை முறை ஆகியவை தொடர்பாக இந்த கேள்விகள் அமைந்திருக்கலாம் என்று கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வீடுகளுக்கு இலவச சூரிய மின்சாரம் வழங்கும் திட்டத்தின் கீழ் 1 கோடி வீடுகளுக்கு சூரிய மின்சாரம் வழங்க இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டிருப்பதாக புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். கொல்கத்தாவில் இது தொடர்பாக நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் மேற்கு வங்கம், பீகார், ஒடிசா, ஜார்க்கண்ட் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் பேசிய அமைச்சர், வீடுகளுக்கு இலவச சூரிய மின்சாரம் வழங்கும் திட்டத்தின் தொடர்பாக மத்திய அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து விளக்கம் அளித்தார். 1 கோடி வீடுகளுக்கு இலவச சூரிய மின்சாரம் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் 1.5 கோடி விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். ஏற்கனவே சுமார் 7 லட்சம் வீடுகளுக்கு இலவச சூரிய மின்சாரம் வழங்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் கூறினார்.
தமிழக ஆளுநர் RN ரவியை பிரிட்டன் துணை தூதர் சந்தித்து பேசினார். சென்னையில் உள்ள பிரிட்டன் துணை தூதர் ஹலிமா ஹாலந்த் ஆளுநர் மாளிகையில் தமிழக ஆளுநரை சந்தித்து பேசினார். அப்போது பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்து இருவரும் விவாதித்தனர். உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற ஆன்மீக நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் பக்தர்கள் காயமடைந்தனர். உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட்டின் சதாப்தி நகரில் ஆன்மீக நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் கலந்து கொள்ள மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் 1 லட்சம் பக்தர்கள் அங்கு குவிந்தனர். இதனால் அங்கு ஏற்பட்ட கூட்ட நெரிசலின் காரணமாக பக்தர்களிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் பெண்கள், குழந்தைகள் மற்றும் மூத்த குடிமக்கள் ஆகியோர் காயமடைந்தனர். இதனையடுத்து காவல்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளது. அரசின் திட்டங்கள் குறித்து மாவட்டங்களில் மேற்கொள்ளப்படும் கள ஆய்வுகள் மேலும் வேகமாக பணியாற்ற உதவி செய்வதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். கோவையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஈரோடு மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட கள ஆய்வு நம்பிக்கை தருவதாக கூறினார். இதுபோன்ற கள ஆய்வுகள் மேலும் சிறந்த முறையில் பணியாற்ற புதிய உத்வேகத்தை தருவதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார். சிங்கப்பூரில் நடைபெற்ற ஆசிய அளவிலான IC road lever இளையோர் டென்னிஸ் தொடரின் இரண்டாவது லீக் ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. அந்நாட்டின் வின்செஸ்டர் அரேனா பகுதியில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் தொடக்க முதலே ஆதிக்கம் செலுத்திய இந்தியா 4-2 என்ற கணக்கில் வெற்றி பெற்றது. முன்னதாக நடைபெற்ற முதல் லீக் ஆட்டத்திலும் சிங்கப்பூர் அணியை இந்தியா வென்றது குறிப்பிடத்தக்கது.